ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிலையும் பவர்ஃபுல் நம்பரும். இந்த நம்பரை எழுதி வேண்டிக்கிட்டால் உண்மையிலேயே நம்ம வேண்டிக்கிட்டது நடக்குது. இதை எப்படி எழுதணும், எந்த நேரத்தில் எழுதணுங்கிறத சொல்ல தான் நான் வந்திருக்கேன். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் வெற்றிலையை எடுத்து நல்லா கழுவிட்டு சிவப்பு கலர் பேனாவில் மேலே பிள்ளையார் சொல்லி போட்டு ஓம் சரவண பவன் போட்டு கீழே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பரை நடுப்புற எழுதி அதுக்கு கீழே நம்ம கோரிக்கையை எழுதிக்க வேண்டியதுதாங்க. திருமணம் ஆகணும், நல்லா படிக்கணும், அதுக்கப்புறம் என் கடன் தீரணும், அது மாதிரி ஏதாவது ஒரு கோரிக்கையை எழுதிட்டு அதுக்கு பொட்டு பூவெலாம் வச்சு ஆறு ரூபா காசு வைக்கணுங்க. ஒரு ரூபா காயின் அஞ்சு ரூபா காயினும் வச்சாலும் ஓகே, மூணு ரெண்டு ரூபா காயின் வச்சாலும் ஓகே, ஆறு ஒரு ரூபா காயின் வச்சாலும் ஓகே. இதை வச்சு நீங்கள் செவ்வாய் ஹோரையில் வெற்றிலை தீபம் போடுவீங்க இல்லையா, அதே வேளையிலேயே இதையும் நீங்கள் செஞ்சு வேண்டிக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக நல்லபடியாக நம்ம முருகன் அருள் நமக்கு கிடைக்கிது. வேண்டுது வேண்டின கோரிக்கை நடக்குது. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறுநாள் நீங்கள் அந்த காயினெல்லாம் எடுத்து ஒரு டப்பாவில் சேகரித்து வச்சுட்டு வாங்க. என்றைக்கு நீங்கள் முருகன் கோயிலுக்கு போகிறீங்களோ அப்போ இந்த காயினெல்லாம் கொண்டு போய் உண்டியலில் போட்டுருங்க. இது வந்து பித்தளை தாம்பாளத்தில் தாங்க இதை வைக்கணும், இந்த வெத்தலையை. இது மாதிரி வச்சு வேண்டி நீங்களும் நல்லா பலன் பெறணுங்கிறது என்னோடய கோரிக்கை.